Welcome to our channel. Beef roast எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் போடவும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மல்லி இலை, புதினா, கறிவேப்பிலை, அரைத்து வைத்த இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கவும். நறுக்கி வைத்திருக்கிற வெங்காயம், தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கவும். இப்போ மசாலா போட்டுடலாம். தேவையான மசாலா 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 3 டீஸ்பூன் மட்டன் மசாலா போட்டு நல்லா வதக்கவும். இப்போ மசாலா பச்சை மணம் போகிறது வர நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பீஃபை அதில் போடவும். இப்போ பீஃபை போட்டதுக்கப்புறமா மசாலா எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் ஆகுறது மாதிரி நல்லா வதக்கவும். இப்போ தேவையான அளவு தண்ணீர் ஊற்றவும். இப்போ நான் கரெக்டாக 2.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். பீஃபில் ஆல்ரெடி நமக்கு தண்ணி இருக்கும். ஸோ நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றவும். இப்போ க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். இப்போது ஹை ஃப்ளேமில் 2 விசிலும் லோ ஃப்ளேமில் 3 விசிலும் வைக்கவும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீஃப் நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டு ஃபினிஷிங்க்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், பச்சை மிளகாவை ஒரு 10லேருந்து 12 அளவுக்குள்ளே சின்ன வெங்காயத்தை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவையும் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக கறிவேப்பிலை போட்டு கிளறி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீஃபில் போட்டு நல்லா கிளறணும். இப்போ கேரளா ஸ்டைல் சுவையான பீஃப் ரோஸ்ட் ரெடி. லாஸ்ட்டு ஃபினிஷிங்க்கு மல்லி இலை தூவி இறக்கவும். ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் இந்த பீஃப் ரோஸ்ட் செமையாக இருக்கும்.